வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா, தம்பி பேர் அஜய் கிருஷ்ணா. 19/9/1997. கும்பராசி, சதய நட்சத்திரம். அப்பா பேர் ரமேஷ், அம்மா பேர் சாந்தி. இவங்க பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடிங்க. இந்து நாடார். படிப்பு பிஇ, மாநிறம், 5.7. தம்பி அசோக் லைலாண்டில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. 67,000 ரூபா சேலரி. அக்கா ஒன்று கல்யாணம் ஆயிடுச்சு, தம்பி ஒன்று, அதாவது ட்வின்ஸுங்க. சென்னையில் வந்து சொந்த வீடு இருக்குது. ஜாதகம் வந்து சுத்த ஜாதகங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்கான இருந்துச்சுன்னா என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். 9524065589. தேவி மணிங்க. நாடார் சொந்தங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த வீடியோங்களை எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் இப்படி நீங்கள் வந்து எனக்கு பதிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்குள்ளது என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் பதிவு கட்டணமாக 501 ரூபா தான் வாங்குகிறேன். அதுவும் இல்லாத நான் ஃபுல் டீட்டெயில்ஸும் வாங்கிட்டு தான் நான் பதிவு பண்ணுறேங்க. அதனால் உங்களுக்கு எளிதாக இருக்கும். என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருமண அமைப்பாளர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு பொருந்தின ஜாதகம் உங்கள் கையில் இருந்தால் நியாயமான ஃபீஸ் அந்த குழந்தைகிட்ட வாங்கிட்டு கல்யாணத்தை முடித்து வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் இது வந்து அலக்களிப்பாக இருக்குது, குழந்தைகளுக்கு ஏஜ் ஆகிட்டே இருக்குது. எல்லாரும் ஒத்துழைங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சு வைப்போம். வாழ்க வளமுடன்.